முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1611. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 26.02.2024 திங்கட்கிழமை. ஞான வேலி கொண்ட ஆறுமுக அரங்கனே, ஞானிகள் துணை கொண்ட ஞான தேசிகனே, வானவர்கள் மெச்சி உன்பால் வல்லமையோடு துணை நிற்க தர்மம் அருளுகின்ற குருராஜனே அரங்கனே, அகிலமதில் உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரையாசி வழங்குவேன். சோபகிருது சால் திங்கள் தன்னில் சோபகிருது வருடம் மாசி மாதம் 14ஆம் நாள் 26.02.2024 திங்கட்கிழமை. தன்னிலே அரங்கனோடு ஆறுமுகன் யான் தக்கபடி உடனிருந்து அற்புதம் நடத்துகின்றேன். மண்ணுலகம் நல்ல மாண்பையும் மகத்துவமிக்க மக்களையும் அடைய இன்பமுறை எங்கும் அமைதி பாதுகாப்பு எல்லையில்லாத ஞான ஆட்சி நிகழவும் நிகழவும் அரங்கன் அவதாரத்தின் நீதிநெறி குன்றாத வண்ணம் நில உலகம் தர்ம சக்தியோடு வாழ பெருமைப்பட அன்னதான கிளைகள் பேருலகில் அரங்கன் தொண்டர்களாக உருவாக்கி இனிதே இனிதே தர்மத்தை வளர்க்கின்றேன். எங்கும் சுத்த சைவ நெறிப்பட கனிவேலவன் யானே முன்னின்று வழிநடத்த கருணையோடு தொண்டுகளை வளர்க்கின்றேன். வளர்க்கின்ற இந்த சேவையின் மூலமாக வையகத்தில் ஒரு மாற்றம் நிகழக்கூடும். தளர்வின்றி அனைவரும் ஞானிகளாக தவசி அரங்கன் வழிகாட்டல் மூலமாக ஆகவே உலக மாற்றம் நிகழ்த்த அரங்கன் மகா ஞானப்படைகளாக உருவாகி மிகைப்பட சடுதி மாற்றத்தை மேலான உலக மாற்றமாக நிகழ்த்தி நிகழ்த்தி ஞான ஆட்சி நில உலகம் தானாய் நடந்தேற அகிலமதில் ஆறுமுகன் அருள் புரிவேன். அருளிய ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.